இப்போ Rithanya இஷ்யூ போயிட்டுருக்கு, அது அவங்க செஞ்சது கரெக்டாக தப்பா?
அவங்க செஞ்சது கரெக்ட்டா, தப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, அவங்க மன அளவுல பாதிக்கப்பட்டதனால தான் இந்த விஷயம் பண்ணியிருக்காங்க. ஒரு பொண்ண வந்து ஒரு பொண்ணா வந்து ட்ரீட் பண்ணாம, அவங்களுக்கு மென்டல் டார்ச்சர் இந்த அளவுக்கு குடுத்தது மிகப்பெரிய தப்பு. ஒ கொலை அ தற்கொலைன்றதுக்கு வந்து ஒரு எழுத்து தான் வந்து வித்தியாசம். அப்போ வந்து தற்கொலை அவங்க பண்ணிக்கிட்டாங்கன்னா, அவங்களுக்கு தூண்டுதல் பண்ண விட்டு இருக்கிற அளவுக்கு அவங்க மனசு பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு இதுவால ஒரு பெத்தவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டி குடுத்தாங்க, கொண்டாங்க. இந்த காலத்துல இருக்கக்கூடிய வருமானம் வந்து சம்பாரிக்கிற வருமானமே பத்த மாட்டேங்குது. எங்க போனாலும் விலைவாசி அதிகமா இருக்குது. இந்த டைம்ல அவங்க எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு அவங்க ஒரு பொண்ண படி படிக்க வச்சு, ஆளாக்கி, வளர்த்து இவ்வளவும் பண்ணியிருப்பாங்க. கடைசியா வந்து அந்த பெத்தவங்களுக்கு அந்த பொண்ணு வாழாத ஒரு ஏமாற்றம். இப்படியாப்பட்ட குடும்பத்துக்கும், இந்த பையனுக்கும் கண்டிப்பா எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்.
தண்டனை கொடுக்கணும்.
அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மு தூக்கு தண்டனைன்றத விட, அ டக்குன்னு செத்துடக்கூடாது. அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து கரெக்ட்டான ஒரு எல்லா ஒரு கஷ்டங்கள அனுபவிக்கிற அளவுக்கு இருக்கணும்.
அவங்க பண்ண தப்பு அனுபவிக்கணும்.
இப்போ அந்த பொண்ணு வந்து முடிவு எடுத்திருக்காங்க இல்லையா? நமக்கு வந்து தற்கொலை தான் நம்மளுடைய முடிவுன்னு சொல்லி எடுத்திருக்காங்க இல்லையா? அது வந்து நீங்க சரியா நினைக்கிறீங்களா? தப்புன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா அவங்க வந்து தற்கொலைய தேடி போறாங்க. ஸோ அது வந்து நீங்க சரின்னு நினைக்கிறீங்களா? இல்ல தப்பா? இப்ப யார் மேல தப்புன்னு நீங்க?
அவங்க வந்து ப போட்ட வீடியோ ஒண்ணு பார்த்தேன். "அப்பா நான் உங்களுக்கு வந்து பாரம் குடுக்கக்கூடாது. இன்னொரு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. அதனால நான் வந்து இந்த முடிவுக்கு போயிட்டேன்னு" அவங்க அப்பாவ பார்த்து அவங்க சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, பெத்து வளர்த்து கட்டி குடுக்குற வரைக்கும் அப்பா, அம்மா தானே பார்த்தாங்க. அது அவங்களுக்கு பாரமா இல்லல. எவ்வளோ பேருக்கு கல்யாணம் ஆவாம இருக்கு, எவ்வளோ பேருக்கு குழந்தை பிறக்காம இருக்குது. அவங்க அப்பா, அம்மாவ நெனச்சுக்கிட்டு, கடைசி காலத்துல அவங்க அப்பா, அம்மா வயசானவங்கள இவங்க குழந்தையா வச்சு பார்த்துருக்கலாம்ல. இவங்க அவங்க அப்பா, அம்மாவ விட்டதும் வந்து இந்த முடிவு எடுத்திருக்க கூடாது. இது கோழைத்தனம்.
ஓகே மேம், இப்போ Rithanya case நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம் சார். அவ வந்து ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும். அவள் வந்து படித்த பொண்ணு தான். She can tell to someone else. இல்லைனா வந்து அம்மா அப்பாக்காவது சொல்லியிருக்கலாம். அப்படி இல்லைனா மீடியாவுக்கு கூட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம். ஏதோ ஒரு சோர்ஸ் ஆஃப் இது கம்யூனிகேஷன் இருந்தால் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவ படித்த பொண்ணு.
செஞ்சது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா?
இண்டிவிஜுவல்ஸ் இது sir. We don't know what is happen between family and.
ஆ ஆக்சுவலா அவங்க வந்து என்னன்னா, ஒரு மேரேஜ் ஆன, அதாவது அரேஞ்ச் மேரேஜ் பண்ண ஒரு ஒரு பெர்சன் அவங்க வந்து. ஸோ அவங்க வந்து இறந்து போயிடுறாங்க ஒரு கட்டத்தில. ஸோ ஒரு பொண்ணு வந்து இறந்து போறது வந்து நீங்க வந்து கரெக்ட்டுன்னு ப அந்த அந்த விஷயம் வந்து நல்லதா? இல்ல அது அவங்க பண்ணது ஒரு தப்புன்னு நீங்க நினைக்
தப்பு தான் சார். அது கொஞ்சம் அவ வந்து எவ்வளோ வழிகள் இருக்குது சார் வாழறதுக்கு. எப்படி எப்படியோ இருக்கவங்கலாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. She can do some இது.
ஒரு அப்ப அவங்க வந்து ஒரு ஆண நம்பி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நெனச்சிருக்காங்களா? அவங்க அவங்க மனசுக்குள்ள அதனால தான் அவங்க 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 இறந்ததுக்கு காரணம்.
சம்திங் ஹேப்பன்ட், ஏதோ ஆயிருக்கு. இல்லைன்னா otherwise why she took this?